இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் 8,225 கோடி ரூபாயை பயிர் காப்பீடாக விவசாயிகளுக்கு பெற்றுத் தந்தவர் மாண்புமிகு தமிழக முதல்வரான எடப்பாடி அவர்கள் என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த மாநிலத்திலும் இல்லை, எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் 8,225 கோடி ரூபாயை மானியமாக பயிர் காப்பீடாக பெற்று தந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதற்கு முதலில் விவசாயி நன்றி சொல்ல வேண்டும்.
இல்லை, 1250 கோடி ரூபாய் தரலன்னு தான் உங்க இது பாக்கி இருக்குன்னு தான் உங்க போராட்டம்.
கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அதாவது பயிர் காப்பீடு தொகை முழுதுமாக கொடுக்க விட முடியாது. அவர்கள் கணக்கெடுப்பு நடக்க அது அவர்கள் வங்கி கணக்கில் சேர்ந்து கொண்டே இருக்கும். கணக்கெடுப்பு ஒரே இடத்து இப்போ பேங்க்லேயே நம்ம இப்போ பணம் போடுறோம், உடனே எல்லாரும் எடுத்து வந்துட முடியாதுல்ல. போய் நீ பணம் போட்டிருக்கோம் பேங்க் நம்ம எல்லாம் போட்டிருக்கோம், 1000 பேர் ஒரே நேரத்தில் எடுத்து வந்துட முடியுமா? 100 100 100 100 100 150 தான் எடுக்க முடியும். அதுமாதிரி பயிர் காப்பீடு கணக்கு இது நாடு, இது வருவாய்த்துறை, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, வேளாண்மைத்துறை எல்லாம் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்த கணக்கெடுத்து முடிவு அந்த அடிப்படையில் விவசாயிகளுக்கு பாதிப்பில்லாத வகையில் உரிய நிவாரண தொகை கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அது கண்ணும் கருத்துமாக இருந்து இதுவரை எந்த மாநிலமும் பெறாத அளவிற்கு தமிழ்நாட்டிலே தான் அதிகம் பயிர் காப்பீட்டு தொகை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம், தொடங்கி வழங்கப்படும், வழங்கி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து வழங்கப்படும் என்பதை தெரிந்து எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு விவசாயிக்கும் பயிர் காப்பீடு கிடைக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த மாவட்டம் பிரச்சனை ஒன்று சரியாக முடியாமல் இருக்குது, கும்பகோணம் மாவட்டம். அதுக்கு
மாண்புமிகு தமிழர் முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். அவர் நல்ல முடிவெடுப்பார்.
காவேரியில் அதிக அளவு தண்ணீர் வருது மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பெஞ்சதுனால தண்ணி வந்துட்டு இருக்கு.
இப்போ மேட்டூருக்கு தண்ணி நிறைய வந்துட்டு இருக்கு, அதை எப்படி பார்க்குறீங்க?
இது தமிழக மக்களுடைய நல்வாழ்விற்காக நம்முடைய சொல்வார்கள் எல்லாருமே, அதாவது நல்ல முதலமைச்சர் கைராசிக்காரர், தொட்டது துலங்கும் கை பட்டது விளங்கும் என்று சொல்வார்களே, அந்த அளவிற்கு உரிய முதலமைச்சருடைய ராசியினால் தொடர்ந்து நீர்மட்டம் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் குறையாத அளவிற்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது.
நல்லூருக்கு கொஞ்சம்.
விவசாயத்துக்கு தண்ணீர் திறந்து விட்டோம், நீர்மட்டம் குறைந்தது. இப்போது கம்பெனியிலிருந்து நம்மளுக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. விரைவில் மீண்டும் 100 அடியை எட்டும். நமக்கு இது இறைவன் தந்த வரம். அது இன்னும் சொல்ல வேண்டி சொன்னால் கைராசிக்காரர், முகராசிக்காரர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ராசி தமிழகத்திலே வறட்சி என்பதே கிடையாது, தண்ணீர் தட்டுப்பாடு என்பது இருக்காது.